வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம். பாருங்கள் எப்படி இருக்கு மிளகாய், எப்படி இருக்கு பாருங்கள். இயற்கையாக இருப்பாங்க மிளகாய் எப்படி இருக்கு பாருங்கள். இயற்கையாக இருக்கு பாருங்கள். சிவப்பு மிளகாய், ரெட் சில்லி அழகாக இருக்கு பாருங்கள். அழகான இயற்கையான தோற்றம், இயற்கையான இடம் பாருங்கள். எப்படி அழகாக இருக்கு பாருங்கள். Natural place. சிவப்பு மிளகாய் பச்சை வந்து இப்போ செந்நிறத்துக்கு மாறுற இது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். வாழ விவசாயி, வளர விவசாய பெருங்குடி மக்கள் எப்படி இருக்கு பாருங்கள். கள்ளிச்செடி, கள்ளிப்பூ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஈசங்க கூட நிறைய காய்ச்சிருக்கு. எல்லாருக்கும் இனிய பொன்னான காலை வணக்கம். இடம் வெண்பாக்கம்.